இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னிராசி. இந்த கன்னிராசி என்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வலுவான பொறுப்புள்ள ஒரு நபர்களாக இருப்பாங்க. தங்க செய்கிற வேலையை ரொம்ப ஒரு கண்ணும் கருத்துமாக பார்த்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க செய்கிற எல்லாவற்றிலுமே ரொம்ப முழுமையான ஒரு கவனம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வெற்றிக்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் புத்தி கூர்மை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய விஷயத்தை பார்த்திங்கன்னா கூர்ந்து கவனிப்பாங்க. ஒன்றுக்கு பல வேலையை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. அதே மாதிரி கடினமான உழைப்பாளிகள். எதையுமே ரொம்ப விரைவாக கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். சில நேரங்களில் தங்களுடைய பேச்சின் மூலிமா மற்றவங்களுடைய உறவுகள் மத்தியில் ஏதாவது ஒரு விமர்சனம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி உங்களுடைய அணுகுமுறையை பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகளை கூட கண்ட்ரோல் பண்ணிட்டு உண்மையை வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல இந்த கன்னிராசி என்பர்கள் செயல்படுவாங்க. பெரும்பாலும் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை உடையவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த பாரம்பரிய மருத்துவ முறையை பின்பற்றக்கூடியவங்களை இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஒத்து போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பேச்சை கூட தடிமனான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாக தான் பேசுவாங்க. எந்த ஒரு முடிவையும் டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து தான் எந்த ஒரு முடிவையுமே எடுக்கக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நண்பகமானவங்க அப்படின்னு கூட இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அசூப பலனை தரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்க போகிறீங்க, ஒரு புதிதாக ஒரு செயலில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். திருமணத்தில் தடை, தொழிலில் தடை, எதிரிகளால் பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். விநாயகருக்கு தலவாழை இலை போட்டு கோதுமை மாவை பிடிச்சி அதில் ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டு விளக்கு போட்டுட்டு வாங்க. இது எந்த கிழமையில செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஒரு தீபத்தை போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் செவ்வாய் ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுக்கிற காரியத்தில் தடை, தாமதம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நாங்கள் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அதெல்லாம் சரியாகும். எதுலேயுமே அந்த மந்த நிலை இருந்தது இல்லையா, அந்த மந்த நிலை வருகின்ற நாட்களில் மாறும். எதிரிகளுடைய தொல்லையும் கொஞ்சம் குறையும். உங்களுடைய உறவுகளால் சில பிரச்சனைகள், தேவையில்லாத குழப்பம், மன நிம்மதி இல்லாமல் இருந்தது இல்லையா, அந்த நிம்மதியும் கிடைக்கும். வராமல் இருந்த பணம் கூட டக்குன்னு வந்து சேரும். அதே மாதிரி வெளியில் பயணம் போகிறீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மனம் திருப்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். வியாபாரத்தில், தொழிலில் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நிறைய நன்மைகள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்ப பொறுப்புணர்வோடு செயல்படுவீங்க. கண்ணு கருத்துமா ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கிய பொறுப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அந்த பொறுப்புகளை செய்யும்போது கரெக்டாக நீங்கள் செய்யணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத கெட்ட பேர்லாம் வரத்துக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப பொறுப்புணர்வோடு இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திறமை, நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாக்கி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்களுடைய நலனுக்காக கொஞ்சம் கூடுதலாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை மட்டும்தான். மற்றபடி உறவுகளால் இருந்த பிரச்சனை, உறவுகளால் இருந்த தொந்தரவு இது எல்லாமே கொஞ்சம் குறையும். அதே மாதிரி உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை யூஸ் பண்ண வேண்டாம். டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். அதனால் தடிமனான வார்த்தைகளை யூஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டுரும். அதனால் ரொம்ப கவனமாக பேசுங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க தான், ரொம்ப நிதானமானவங்க தான், ரொம்ப புத்திசாலிங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அவசரம் காட்டுவீங்க. திடீர்னு டக்கு டக்குன்னு முடிவுகளை எடுப்பீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. எதுலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
என்ன ஒன்று, ஒவ்வொரு விஷயத்துலையுமே முழு கவனத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவி போய் ஏதாவது வீண் பழி வர்றதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தொழில் தொடர்பாக கொஞ்சம் வெளியில் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் தொழில் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. அதே மாதிரி பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. மற்றவங்களுக்கு ஏதாவது கருத்தோ ஒரு உதவியோ செய்ய போய் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணி சுமை கொஞ்சம் குறையும். கடந்த நாட்களில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சல், தேவையில்லாத பிரச்சனை, எடுக்கிற வேலையில் சின்ன சின்ன தடைகள் இது எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் ஆசிரியரோட ஆதரவு பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விளையாட்டில் நல்ல ஒரு ஆர்வம், சாதிக்கணுங்கிற ஒரு வெறி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதனால் நல்ல ஒரு சாதிக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு நபராக இந்த கன்னிராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். அதே மாதிரி கடந்த காலத்தில் இருந்த அந்த தேவையில்லாத பிரச்சனை, எதிரிகளால் இருந்த தொந்தரவு, சிரமங்கள் இது எல்லாமே கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக செயல்படணும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு ரொம்ப யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நிலுவையில் இருந்த பணம்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உறவினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் நிதானமாக இருக்கணும். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக பேசுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். களைப்பு, பித்த நோய் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரோக்கிய ரீதியாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத இடர்பாடுகள், மனக்கவலை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். மற்றவங்க விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி நீங்கள் போய் ஏதாவது தலையிட்டிங்கன்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத கெட்ட பேர்லாம் வரத்துக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசி அன்பர்கள் விநாயகர் பெருமானுக்கு கோதுமை மாவு தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதோடு கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும், மன நிம்மதி கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். குடும்பத்துலேயும் ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.